பாருங்க, குழம்பு நல்லா ரெடி ஆயிருச்சு. நம்ம இதை பூட்டி நிமிர்றோம். பாருங்க, மீன் வந்து நம்ம இப்போ நல்லா கொதிச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம வந்து மீனை அவிஞ்சிருக்கா என்னமான்னு பார்ப்போம். மீனை அவிஞ்சிருந்தா இறக்கிற வேண்டிதான்.
இந்த மாதிரி தெரியுது.
அவிஞ்சிருக்கா இல்லையா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் இன்னும் கொஞ்சம் அவியனு.
தண்ணி நிறைய ஊத்திட்டு போதும் போதும் போதும்.
பாருங்க, நல்லா ரெடி ஆயிருச்சு. மழை மழைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து நீங்க லைட்டா குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரசமும் மீனும் குழம்பும் அப்படியே கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம இறக்கிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்துருச்சு. நம்ம இப்போ மீனை இறக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
தூக்கு தூக்கு, மீன் அவிச்சாச்சே.
குழம்பு மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மணமா இருக்கும்.
டேய் மீன் அவிக்க சொன்னா என்ன பண்ணிய?
எழுத குழம்பு
வாங்க வாங்க.
தூக்குடா
ஒரு புடி வரும்.
மீன் சூப்பாடா.
என்னமோ தெரில,
தெரியலையேடா.
ஏதோ வச்சு
ஆடா தொலைறீங்களா? போட போட போட.
மணக்குதா இல்லையா? மணக்குதுல.
வாடை தூக்குதுடா, படும் பயங்கரமா இருக்குடா வாடு.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன குடிக்க வாங்க. ஏ காணாப்படா, நானா போக மாட்டேன்.
டே வாடை, இந்த நடுப்பாலத்தை போட்டு வாடை. இப்போ நம்ம பாம்பன் பாலம் தெரியுற அளவுக்கு கரையை வந்துட்டு மக்களே. இங்க பாருங்க பாம்பன் பாலத்தை பார்ப்போம். நாறு பார்த்தீங்களா நடுப்பாலம்.
வாங்க வாங்க எப்பா.
மீன் நொறுக்கலாம் முடியல.
டே அண்ணனுக்கு வால் பீஸ், அந்த கும்பலா பீஸு, அது எக்ஸ்ட்ரா பீஸ் ஏதாவது இருந்தா அதுடா.
அது கெழு திங்க மாட்டேன். கும்லா போட்டிருக்கான். கும்லா பீஸு வால் பீஸா
எழுதுறீங்க அவன். ஆமாடா, யாவும் இல்லை. சாடா சாடா
இருந்தாலும் பாதி
பானை எடுக்க மாட்டேன்.
வைடா வைடா.
சாறு சாறு ஊத்துறாதுல.
எங்க அந்த கரண்டி எங்க? குண்டு கரண்டி எங்க?
குண்டு கண்டு எடுக்கலையாடா?
குண்டு கரண்டி எங்கடா?
எடுக்கல போல.
ஓ
எவல்ரா?
ஏ
ஓ
பாரு, இங்க பாரு,
எப்பா கும்லா பாக்கு நாக்கு வருதுப்பா.
ஆ
நல்லா இருக்கா இல்லையா?
பயங்கரமா இருக்குடா, எச்சி விடுறா.
ஏ அவ ஆளுக்கு ஒட்டிரு ஒட்டிரு. கைய காட்டுறா.
உட்கார்ற. முன்னாடி ஏன்டா போன? அம்மா உட்காந்து
அடாடாடாடா. லெக் பீஸ் தூக்கி வைப்பாங்களா? ஆ வைடா.
அம்மா இருக்கு.
சூப் குடிக்கிறதுக்கு ஒண்ணுமே காணு. அழுதிக்க அடா. ஏய் திகட்டுதுடா தாயா. ம் பரட்டிட்டுடா மோன. ஏய் எச்சியா ஊத்துடா ஐயா தங்கம். ஆ எப்பவுமே மீனை சதை தனியா தான் எடுத்து போனா, இப்ப வந்து சார் ருசியில சார்ல முட்டிக்கிட்டு அப்படியே படும் பயங்கரமா இருக்கா. சாரை குடிக்கிற ஒண்ணுமே வேண்டாம்.
திலிப்பு
ஆஹா.
கழுவி இருக்கா?
என்னது? பா
அவன் தானே எல்லாத்தையும்.
வெறும் கிலோ இருபது ரூபாய்க்கு தான் போகுது கெழுது. ஆனா இது இருக்க ருசியை பாத்தீங்களா மக்களே, நாக்கில் நடன மாடுன்னு சொல்லுவாங்களா அப்படி.
கொஞ்சம் போல உப்பு கம்மியா போட்டாங்க. பயங்கரமான ருசி, ஆனா வாயில வைக்க முடியல உப்பு. டேய் சார் எடுத்து இந்த கெழுது சாதாரண முக்கியம் எப்படி இதுன்னு. ஏய் இப்படி இந்த கெழுது தின்னாதாண்டா உடம்பு அண்ணன் மாதிரி பயிலா மாதிரி வர்றேன். என்னடா இப்படியே இருக்கலாம் பாக்கியா கல்யாணம் முடியும் போதே கொஞ்சம் உடம்பா இருந்தா கட்டமான தின்றாலோ. ஏய்
வேலைக்கு ஆகாத.
ஏன் நீங்க மாட்டியா திப்பில அதானே பார்த்தேன். இன்னும் ஒரு ஆளை எத்தனை பேரை சமாளிக்கிறது? ஏன்னா ஆளுக்கு தின்றா தம்பி கழுதாங்க. காரணே சார்ல முக்கிக்கிட்டே அப்படி வைக்கணும். இல்ல இதாம்மா போதும். ம் தம்பி கட்டி விட்டானே சாரை ஊத்து. எப்படி இப்படி ஊத்திட்டு அப்படி வைக்கணும். இல்லைனா என்ன பிரியாணி நான் அவ்வளவு வரையும் தோத்து பத்துறேன். கெழுது தின்றா போனா கிடைக்காதுடா கெழுது. வேற மகளே, இந்த கெழுதுல மே தோலை மட்டும் எடுத்துட்டு இந்த மீன் அப்படியே இருக்கா, இந்த மீன் என்ன நடக்கும்னு பாருங்க. இப்படி பிடிச்சிட்டு சரியா சார் ஒரு முக்கு முக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா கெழுதுல சிறப்பம்சம் என்னன்னா பொடி முள்ளே இருக்காது, சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்கு, வேற்று முள்ளே இருக்காது. சென்ட்ரு முள்ளை மட்டும் நம்ம எடுத்துட்டு அப்படியே சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்குலாம் அப்படி இருக்கு அல்வா பீஸ் மாதிரியா.
சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி அவிச்சு கொடுத்தோம்னா அந்த கெழுது எப்படி இருக்குன்னு ஊட்டச்சத்து பயங்கரமா இருக்கு. ஆமா, இந்த கெழுதுலாம் வந்து மஸ்து வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. சதை கிட்டு கத்துன்னு அப்படியே பயங்கரமான ஸ்ட்ரென்த்தான பொருள் கடல்ல இந்த கெழுது மட்டும்தான்.
என்னமோ வைக்கும்போது நல்லா வைப்பியான்னு கேட்டானே ஒரு ஆள். அவன் ஏன் இப்படி திங்கிறான்?
தம்பி என்னடா திங்கிற, இங்க பாடுறா அண்ணன் வேற வேற எடுத்துட்டு ஒரு முப்புடா. ஏதா மிஸ் பண்ணே செய்யாதீங்க. அப்படி கொடுத்து கொடுத்தா இப்படி வாங்க பிள்ளைய பாத்துக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய கெழுதா தின்ன புள்ளதான் அந்த புள்ள. எப்படி இருக்கு பாருங்க. வயசு பதினஞ்சு வயசா, பதினஞ்சு வயசுல ஒன்னா பதிலா பயில்வா மாதிரியா இருக்கா? பயில்வான ஆன்மா ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, கெழுத தின்னா போதும். ஓகே ஓகே மகளே, நான் திருப்தியான கஞ்சி இன்னைக்கு. அடுத்து இதே மாதிரி கஞ்சி குடிப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம கடல் தாய்மகன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுரு. தொடர்ச்சியா அப்படி நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்க. கலர் கலரான மீன். இந்த மீன் கெழுதுன்னா மஸ்து, அது எப்படி சொல்றது, நெஞ்சில சதா கத்து கத்துன்னு வைக்க சிம்முக்கு போற முள்ளையில தந்தீங்கன்னு. ஆமா, நம்ம வெள்ளை முட்டையில வெள்ளைக்கருவில் இருக்கிற சத்து, அப்படி வெள்ளைக்கருவில் இருக்கிற சத்து இந்த கெழுதுல இருக்கு மக்களே. நல்லா மசு நல்லா வளரும். அது மாதிரி கெழுது பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுத்தாலும் சுட்டு கொடுத்தாலும் நல்ல சத்து.
சூப்பர்.
நான் மகள் தான். பாய்.
ஆ ஆ ரைட்.
கஞ்சில அப்படியே கொழுப்பா மிதக்குது பாத்தீங்களா? யாரு இந்த மீன்ல எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு பாத்துங்க. வெறும் கொழுப்பு தான்.